அனைவருக்கும் வணக்கம். புதுசா கொலு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் உங்களால முடியும் அப்படின்னா நீங்க கொலு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். மாமியார் வீட்டு சைடோ இல்ல அம்மா வீட்டு சைடோ வச்சிருந்தாதான் நம்ம வந்து கொலு வைக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்ல. நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம தாராளமா வைக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த கொலு வைக்க போறோம் அப்படின்னா அதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் நிச்சயம் இருக்கணும். ஏன்னா அந்த ஸ்டெப்ஸ்ல வந்து பொம்மைகள் அடுக்கிறது, அப்புறம் அந்த நைன் டேஸ்மே வந்துட்டு நம்ம அதை வந்து ப்ராப்பரா அந்த பூஜைகள் எல்லாம் பண்ணணும். அதனால ஹெல்த் வைடும் சரி, வீட்டுல ஃபேமிலி சப்போர்ட் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமா கொலு வைக்கலாம். ஒன்ஸ் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டா ஒவ்வொரு வருஷமும் வைக்கணும். ஏதாவது அன்அவாய்டபிள் ரீசனால அது அவாய்ட் ஆச்சு அப்படின்னா ஓகே. ஆனா ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டினியூஸா நம்ம செய்யணும். இன்கேஸ் ஏதாவது ஒரு வருஷம் செய்ய முடியல அப்படின்னா நமக்கே வந்து ஐயோ நம்ம செய்ய முடியலையே அப்படின்ற மாதிரிலாம் தோணும். அதனால கொலு வைக்கிறதுக்கு கான்பிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நம்ம வைக்கலாம். என்னடா பயமுறுத்துறாங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். இது ரியல் ஃபேக்டை தான் நான் சொல்றேன். துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி தாயாரோட அருள் எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைப்போம். அப்ப கொலு வச்சா மட்டும்தான் நவராத்திரி ஃபெஸ்டிவல் கொண்டாட முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. கொலு வச்சு கொண்டாடினா என்ன பலன்கள் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்கள் கொலு வைக்காமலே நமக்கு கிடைக்கும். அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நவராத்திரி கொலு வைக்காதவர்கள் வீட்டுல எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். கொலு வைக்காதவங்க மூணு மெத்தட்ல அம்பிகையை வழிபடலாம். என்ன அப்படின்றத நம்ம டீடைல்டா பார்க்கலாம். சோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நவராத்திரியோட முக்கிய அம்சமா விளங்குறது கொலு.
இந்த வருஷம் நவராத்திரி எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை வரைக்கும் நவராத்திரி விழா கடைபிடிக்கப்படுது.
நவராத்திரியின் போது நம்ம அம்பிகைய மனதார வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில ஏற்படுற பலவிதமான கஷ்டங்கள், இன்னல்கள் எல்லாம் நீங்கி சகல செல்வங்களும் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்றது ஐதீகம். கொலு வச்சு வழிபாடு பண்ற பழக்கம் எல்லார்கிட்டயும் இருக்காது. சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. கொலு வைக்கிறவங்க அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி கொலு வைப்பாங்க. கொலு வைக்காதவங்களுக்கும் அம்பிகையோட அருள் வேணும் இல்லையா? அதனாலதான் நம்ம இந்த மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம். அம்பிகையை வழிபடுறதுக்குரிய ஒன்பது இரவுகளை தான் நவராத்திரி அப்படின்னு சொல்லி சொல்றோம். மகிஷாசுரனை அழிக்கிறதுக்காக துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களும் தவம் இருந்து ஒவ்வொரு தெய்வத்திடம் இருந்தும் ஒரு விதமான ஆயுதங்களை பெற்று அவர் சக்தியின் ரூபமா வடிவெடுத்து அசுரனை போர் புரிந்து வதம் செய்த காலம்தான் நவராத்திரி. புரட்டாசி மாச அமாவாசைக்கு அப்புறம் வர பிரதமை திதியில துவங்கி தசமி வரையிலான ஒன்பது நாட்களை தான் நவராத்திரியா நம்ம கொண்டாடுறோம். கொலு வைக்காதவங்க மூணு மெத்தட்ல அம்பிகை வழிபாடு பண்ணலாம். என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெத்தட் அகண்ட தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணலாம். செகண்ட் மெத்தட் கலசம் வச்சு வழிபாடு பண்ணலாம். தேர்ட் மெத்தட் படம் வச்சு அம்பிகையை வழிபாடு செய்யலாம். ஃபர்ஸ்டா நம்ம அகண்ட தீபம் வச்சு எப்படி அம்பிகையை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அகண்ட தீபம் வச்சு வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அகலமான மண் அகல் விளக்க வாங்கிக்கணும். அதை வாங்கி தண்ணியில நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயில்ல காய வச்சு ரெடியா எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நம்ம அழகா அலங்காரம் பண்ணிக்கணும். அதுல ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெயை ஊத்தி நல்லா நீளமான பஞ்சு திரிய ரெண்டா சேர்த்து அதை வந்து அதுக்குள்ள வச்சு நம்ம தீபம் ஏத்தணும். அதுக்கு முன்னாடி ஒரு மணப்பலகை எடுத்து அதுல மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல வாழை இலைய வச்சு அதுக்கு மேல பச்சரிசியை பரப்பி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த அகண்ட தீபத்தை அதுக்கு மேல வச்சு நம்ம ஏத்தணும். நவராத்திரி ஃபர்ஸ்ட் நாள் அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு முன்னாடியே இந்த விளக்கை நம்ம ஏத்திரணும். இந்த விளக்க நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் இரவும் பகலும் அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். ஒருவேளை அது தானாவே அணைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம கவலைலாம் பட வேண்டாம். அதை வந்து திருப்பி நம்ம வந்து ஏத்தி வைக்கலாம். எண்ணெய் காலியாச்சு அப்படின்னா காலியாக காலியாக நம்ம எண்ணெய் ஊத்திக்கிட்டே இருக்கணும். திரி வந்து சின்னதாச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து புதுசா ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது கண்டினியூஸா எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கணும். அகண்ட தீபத்தோட ஒளியில நம்ம அம்பிகைய ஆவாகனம் செஞ்சு அம்பிகைய மனதார நினைச்சு அந்த ஒன்பது நாட்களும் நம்ம வழிபாடு செய்யறது. நவராத்திரியில கொலு வச்சு வழிபாடு செஞ்சா என்ன பலன்கள் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்கள் கிடைக்கும். முக்கியமா ஒன்பது நாட்களும் செய்ய முடியல அப்படின்னாலும் கடைசி மூணு நாட்களுக்காவது நம்ம செய்யணும். அதுவும் முடியல அப்படின்னா கடைசி நாள் அன்னைக்காவது நம்ம ஃபுல் டே அகண்ட தீபம் எரியற மாதிரி பாத்துக்கணும். எப்படி நவராத்திரி கொலு வைக்கிறவங்க அந்த ஒன்பது நாட்களும் ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்றாங்களோ அது எல்லாமே நம்ம செய்யணும். ஒரே ஒரு விஷயம், அவங்க கொலு வச்சு செய்யறாங்க, நம்ம கொலு வைக்காம தீபத்தோட ஒளியில நம்ம அம்பிகையை ஆவாகனம் செஞ்சு செய்ய போறோம். மத்தபடி போடுற கோலமா இருக்கலாம், அந்த பூக்களா இருக்கலாம், நெய்வேத்தியமா இருக்கலாம், சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், ராகங்கள், நம்ம அணிய வேண்டிய ஆடை, போட வேண்டிய கோலம், இது எல்லாமே வந்து சேம் தான். இது ஃபர்ஸ்ட் மெத்தடு. இது எப்படி அகண்ட தீபத்தோட ஒளியில நம்ம அம்பிகையை ஆவாகனம் செஞ்சு வழிபட்டோமோ அது ஃபர்ஸ்ட் மெத்தட். செகண்ட் மெத்தட் அப்படின்னு பார்த்தோம்னா கலசம் வச்சு வழிபாடு பண்றது. இல்ல வீட்டுல கலசம் அமைக்கணும். கலசம் அமைக்கிற அந்த நிகழ்வுக்கு பேரு கடஸ்தாபனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நவராத்திரி வழிபாட்டோட துவக்க நிகழ்வு அப்படின்றதுனால எந்த ஒரு மிஸ்டேக்கும் நம்ம பண்ணாம கவனமா நல்ல நேரம் பார்த்து கலசம் அமைக்கணும். கலசம் வந்து ரெண்டு வகையா நம்ம அமைக்கலாம். ஒண்ணு பச்சரிசியை நிரப்பி நம்ம கலசம் அமைக்கலாம். இன்னொன்னு தண்ணியை ஊத்தி கலசம் அமைக்கலாம். உங்களுக்கு எப்படி வழக்கம் இருக்கோ அந்த மாதிரி அமைக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் அமைக்க போறீங்க அப்படின்னாலும் இந்த ரெண்டு மெத்தட்ல எது வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி நீங்க கலசம் அமைச்சுக்கலாம். பச்சரிசியை வச்சு நீங்க கலசம் அமைக்க போறீங்க அப்படின்னா அந்த கலச சொம்பு, அதாவது பித்தளை வெள்ளி ஆலான சொம்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம். சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு கலசத்துல நம்ம நூல் சுத்திக்கணும். கலசத்துல நூல் சுத்த தெரியல அப்படின்னாலும் கலசத்தோட கழுத்து பகுதியில ஒரு மூணு சுத்து நம்ம நூல் சுத்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கோங்க. மஞ்சள்ல ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அந்த மஞ்சள்ல நம்ம நூலை வந்து எடுத்து நனைச்சுக்கணும். அதை தான் கலச சொம்புல நம்ம சுத்தணும். கலச சொம்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மணப்பலகை மேல வாழையில போட்டு பச்சரிசி பரப்பி வச்சிருக்கோம்ல, அதுக்கு மேல அந்த கலச சொம்பை வச்சிடணும். பச்சரிசி வச்சு நம்ம கலசம் அமைக்க போறோம் அப்படின்னா பச்சரிசியை ஃபில் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நவதானியத்தை ஃபில் பண்ணி கூட நம்ம வைக்கலாம். ரொம்பவே நல்லது. பச்சரிசியை முக்கால் அளவுக்கு நிரப்புனா போதும். வெத்தலை பாக்கு, ஜாதிக்காய், மாசிக்காய், லெமன் ஒண்ணு, காயின் வந்து நம்ம அதுல போடணும். தங்க நாணயம், வெள்ளி நாணயம், அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம், எதுவா இருந்தாலும் சரி அதுல ஒரு நாணயத்தை போட்டுட்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய் ஒரு மூணு, அஞ்சல் கிழங்கு வந்து ஒண்ணு அதுக்குள்ள போடணும், காதோல கருகமணி, சோ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கலசத்தை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு மேல மா இலை வச்சு அந்த மா இலைக்கு மேல மஞ்சள் பூசின தேங்காய நம்ம வைக்கணும். வச்சுட்டு பூக்களால நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். இப்படிதான் கலசத்தை நம்ம ரெடி பண்ணணும். சிலர் வந்து வரலட்சுமி பூஜைக்கு எப்படி கலசத்துல அலங்காரம் பண்ணுவோமோ அந்த மாதிரி கல அம்மன் முகம் வச்சு கலசத்தை அலங்காரம் பண்ணுவாங்க. அப்படியும் பண்ணலாம், சிம்பிளா இப்படியும் பண்ணலாம். அது நம்ம விருப்பம் தான். எப்படியா இருந்தாலும் அந்த கலசத்துல நம்ம அம்பிகைய ஆவாகனம் செஞ்சு வழிபாடு பண்ண போறோம். அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி ஊத்தி நீங்க கலசம் அமைக்க போறீங்க அப்படின்னா எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதே மெத்தட் தான். கலச சொம்பு ரெடி பண்ணிட்டு அந்த கலச சொம்புக்குள்ள தண்ணியை ஊத்திட்டு கூடவே புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா அந்த தீர்த்தம் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. சோ அந்த தீர்த்தம் ஊத்தலாம். இன்கேஸ் அப்படி இல்லை அப்படின்னாலும் நாட்டு மருந்து கடையில அந்த கங்கை தீர்த்தம் அப்படின்னு கேட்டா கிடைக்கும். சோ அந்த கங்கை தீர்த்தம் கொஞ்சம் அதுல ஊத்திக்கணும். இன்கேஸ் அது இல்ல அப்படின்னாலும் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் ஊத்திக்கலாம். கொஞ்சமா மஞ்சள், ஜவ்வாது, நாணயம், பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு கலச சொம்பை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேல மா இலை வச்சு அதுக்கு மேல மஞ்சள் பூசிய தேங்காயை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிட்டு பூக்களால நம்ம அலங்காரம் பண்ணிட்டு அந்த கலசத்துல நம்ம அம்பிகையை ஆவாகனம் பண்ணலாம். கலசத்துல நம்ம அம்பிகையை ஆவாகனம் பண்ணி டெய்லி நம்ம பூஜை செஞ்சுட்டு வரணும். இந்த கலசம் அமைக்கும் முறையில பாத்தீங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த கலசத்தை எந்த இடத்துல வச்சு நீங்க நவராத்திரி பூஜை செய்ய போறீங்களோ அந்த இடத்துட்டு தான் வைக்கணும். ஒன்ஸ் வச்சுட்டு அதை நகர்த்திட்டு இருக்க கூடாது. அதோட பர்மனண்டான பிளேஸ்ல வச்சு அந்த ஒன்பது நாட்களும் நம்ம பூஜை பண்ணணும். செகண்டா கிழக்கு நோக்கி தான் நம்ம கலசத்தை வைக்கணும். மணப்பலகை மேல அப்படி இல்லைன்னா ஒரு வாழை இலை மேலதான் பச்சரிசியை பரப்பி கலசத்தை அமைக்கணுமே தவிர வெறும் தரையில கட்டாயம் நம்ம வைக்க கூடாது. அதே மாதிரி காலையில மாலையில ரெண்டு வேளையும் அந்த கலசத்துக்கு பூவை வச்சு நைவேத்தியம் வச்சு அம்பிகையா பாவிச்சு தீபதூபம் காமிச்சு நம்ம மனதார அம்பிகையை வழிபடணும். தேர்ட் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா படம் வைத்து வழிபடும் முறை. எல்லார்கிட்டையும் அம்பிகையோட படம் இருக்கும். அம்பிகையோட படத்தை அழகா எடுத்து தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு அம்பிகையோட போட்டோவை ரெடியா வச்சுக்கணும். இப்ப அதே மாதிரி ஒரு மணப்பலகை எடுத்து மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை துணியை வந்து விரிச்சு அதுக்கு மேல நம்ம அம்பிகையோட போட்டோவை வைக்கணும். அம்பிகையோட படத்துக்கு முன்னாடி நெய் தீபம் ஒண்ணு ஏத்தி காலையிலயும் மாலையிலயும் நம்ம நெய்வேத்தியம் வச்சு அம்பிகையை நம்ம மனதார வழிபடணும். சோ போட்டோ வச்சு வழிபாடு செய்யும் பொழுதும் சரி, நம்ம அந்த ஒன்பது நாட்களும் என்ன ப்ரொசீஜர்ஸ் கொலு வைக்கிறவங்க ஃபாலோ பண்றாங்களோ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நம்ம பூஜை செய்யணும். கொலு வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யாருமே கவலைப்பட வேண்டாம். கொலு வச்சு செஞ்சா என்ன பலன்கள் கிடைக்குமோ எல்லா பலன்களும் நம்ம இந்த மூணு மெத்தட்ல ஏதாவது ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணி பூஜை செய்யும் பொழுது நிச்சயம் கிடைக்கும். சிவனுக்கு உரியது சிவராத்திரி, பெண் தெய்வங்களான சக்திக்கு உரிய ராத்திரி நவராத்திரி. நவராத்திரிய அந்த ஒன்பது நாட்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நைவேத்தியம் செஞ்சு அம்பாளுக்கு படைச்சு வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்கள், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் சரி வீட்டுக்கு வரவழைச்சு அவங்களுக்கும் அந்த நைவேத்தியத்தையும் கொடுத்து தாம்பூலத்தையும் கொடுத்து நம்மளும் சந்தோஷமா இருந்தா அவங்களையும் சந்தோஷப்படுத்தி நம்ம அனுப்பணும். கட்டாயம் நம்ம வந்து தாம்பூலம் அப்படின்றது கொடுக்கணும். வரலட்சுமி பூஜைக்கு நம்ம எப்படி தாம்பூலம் கொடுக்கறோமோ அதே மாதிரி தான் நவராத்திரி பூஜைக்கும் வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கணும். பேசிக்கா கொடுக்க வேண்டியது பிளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வளையல். ஸோ இதை வந்து நம்ம பேசிக்கா கொடுப்போம். அது கூட நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா எக்ஸ்ட்ராவா நீங்க என்ன வேணா கொடுக்கலாம். அது அவங்கவுங்க வசதி, அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. பட் பேசிக்கா இதை கொடுக்கணும். அதே மாதிரி குங்குமம் வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம அம்பாளுக்கு என்ன நைவேத்தியம் படைச்சோமோ அந்த நைவேத்தியத்தை கொடுத்து வீட்டுக்கு வரவங்க மனதார வயிறார நிறைஞ்சு நம்மளை வாழ்த்துவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு அந்த குட்டி குட்டி கிஃப்ட்ஸ், அவங்களுக்கு ஏத்த மாதிரியான கிஃப்ட்ஸ், பெரியவங்களுக்கு அவங்களுக்கு ஏத்த மாதிரி கிஃப்ட்ஸ், ஸோ இந்த மாதிரிலாம் கொடுக்கும் பொழுது அவங்களும் ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றது கம்பல்சரி கிடையாது, அது அவங்க அவங்க விருப்பத்தை பொறுத்து தான். பட் பேசிக்கா கொடுக்க வேண்டிய தாம்பூலத்தை கொடுத்தோம் அப்படின்னா அம்பாளோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். இந்த நவராத்திரி டைம்ல மாதவிடாய் காலமா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூன்று நாட்கள் வந்து நம்ம அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணாம வீட்டுல இருக்கிறவங்க ட்ரை ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட்ஸ் இல்ல பால்ல கல்கண்டு சேர்த்து ஸோ இந்த மாதிரி சிம்பிளான நைவேத்தியம் வச்சு நம்ம அம்பால வழிபடலாம். மாதவிடாய் காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு நாள் ஸ்கிப்லாம் பண்ணக்கூடாது. வீட்டுல இருக்கிற ஹஸ்பண்டோ அப்படி இல்லைன்னா குழந்தைங்களை வச்சோ நம்ம வந்து இது செய்யலாம். பட் அந்த பூஜையை அந்த நைன் டேஸும் கம்ப்ளீட் பண்ணணும். வழிபாடு செய்ய உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில நம்ம செய்யற பூஜை வந்து சிவனுக்காகவும், மாலையில நம்ம செய்யற பூஜை துர்கா தேவிக்காகவும் நம்ம செய்யறோம். அதனால காலையில நைவேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும், சாயந்தரமும் நைவேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். காலையில பூஜை செய்யும் போது சிவபெருமானுக்குரிய பூஜைகள் செஞ்சு தீபதூபம் காமிச்சு வழிபடணும். மாலை ஆறு மணிக்கு அப்புறம் அம்பிகைக்குரிய ஸ்லோகங்கள், அதாவது லலிதா சகஸ்ரநாமம், ஸ்தோத்திரம், நாமாவளி, காயத்ரி மந்திரம், நூத்தி எட்டு போற்றி இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை செஞ்சு பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. தினமும் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கலசத்துக்குரிய பூக்கள் என்னென்ன சொல்லியிருக்கோமோ அந்த பூவை மாத்தணும். வேற டெய்லி ஒரு நைவேத்தியம் சொல்லியிருப்போம். அதே மாதிரி நம்ம அணிய வேண்டிய ஆடையின் நிறமும் வந்து வேற வேற. அதெல்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம அணிஞ்சுக்கிட்டு பூஜை பண்ணணும். காலையிலயும் மாலை ரெண்டு வேளையுமே நம்ம நைவேத்தியம் வச்சு தீபதூபம் காமிச்சு பூஜை செய்யணும். நவராத்திரி பூஜை செய்யறதுனால என்ன பலன்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக ஞானத்தை தூண்டுற விதமா நம்ம நவராத்திரி பூஜை பண்றோம். இந்த நவராத்திரி பூஜை செய்யறதுனால தேவியோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். தேவியோட அருள் முழுமையா நமக்கு கிடைக்கும் போது அதிர்ஷ்டம், செழிப்பு, வெற்றி எல்லாமே நம்மளை தேடி வரும். நவராத்திரி பூஜை நம்ம வீட்டுல செய்யலாம். அப்படி இல்லைன்னா பூஜை எங்க செய்யறாங்களோ அங்கேயும் கலந்துக்கலாம். கோயிலுக்கும் டெய்லி போயிட்டு வரணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது அம்பாளோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். இது வந்து ஒரு கெட் டுகெதர் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விஷுவல் ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்றதை விட அதை பார்க்கும்போது அழகா இருக்கும். அது பாக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அதோட பலன்கள் ரொம்ப அதீதமா இருக்கும். அது வந்து ஆன்மீக ரீதியாவும் சரி, சயின்டிபிக்கலாவும் சரி, அது ரொம்பவே நல்லது.
ஸோ கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
எல்லாருக்கும் அம்பிகையோட அருள் முழுமையா கிடைச்சு சகல செல்வங்களும் நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.